டேய் என்னடா இது கொடுமை, தர்பீஸ்க்கு இன்னும் எவ்வளவுதான்டா ப்ரொமோட் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே கடுப்பா இருக்கு. இந்த வாரம் வந்து ஸ்கூல் டாஸ்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ராஜா டாஸ்க் உள்ள நடந்துட்டு இருக்கு. தர்பீஸ் வந்து ராஜா ஏற்கனவே அவர் பண்ற கொடுமையெல்லாம் நம்மளால பார்க்க முடியல, இந்த கொடுமை வேறயா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது தர்பீஸ் உள்ள வருவாருன்னு சொல்லிட்டு நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அது இல்லாம அவர் உள்ள பண்ற கொடுமைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாம அவர் பண்ற ரீல்ஸா இருக்கட்டும், அவரை ப்ரொமோட் பண்ற விதங்களா இருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் விஜய் சேதுபதி அப்பப்போ அவரை வந்து வச்சு செஞ்சிட்டு இருக்காப்ல. அது ஒரு சைடு இருந்தாலுமே ஸ்கூல் டாஸ்கா இருந்தா அவர் வந்து ஸ்டூடெண்டா போட்டுறாதீங்கடா அப்படின்னு சொல்லி வாயை முடிக்கல. ஸ்கூல் டாஸ்க் இல்லப்பா, லட்டுல வச்சேன்னு நினைச்சியா, நட்டுல வச்சேன் அப்படின்ற மாதிரி அவரை ராஜாவா நாங்க ஆக்க போறோம் அப்படின்ற மாதிரி தர்பீஸ் ராஜாவா ஆக்கிட்டாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா கானா வந்து வினோத் அவர்களை ராஜாவா ஆக்கியிருக்காங்க. போன சீசனே வந்து நம்மளுக்கு சிரிப்புக்கு பஞ்சலைன்ற மாதிரி இந்த சைடு ரா ராணவ் வந்து பாத்தீங்கன்னா ராஜாவா இருந்தா, இந்த சைடு சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சம்மா தேவி இதோ அப்படின்ற மாதிரி சாச்சனா வந்து ராணியா இருந்தாங்க. அதுவே பயங்கர காமெடியா இருந்துச்சு. இந்த சீசன் பாத்தீங்கன்னா தர்பீஸ் வந்து ராஜாவா இருக்காரு. இந்த வாரம் என்ன இன்னும் நம்ம என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கோ அப்படின்ற மாதிரி இந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா நைட்டே வந்து ஆல்மோஸ்ட் பிளான் போட்டுட்டாங்க. சாண்ட்ரா வந்து திவ்யாவும் சேர்ந்து அந்த அன்பு கேங்க எப்படியாச்சும் நம்ம காலி பண்ணணும், நம்ம குத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிளான் போட்டிருக்காங்க. அதனாலதான் வந்து கனியை வந்து நாமினேஷனுக்குள்ளே வர வச்சாங்க. இந்த வாரம் கனி போறதுக்கான வெளியில போறதுக்கான வாய்ப்புமே கூட ரொம்பவே அதிகமாவே இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு இரண்டு அணியா பிரிஞ்சிருக்கு. யார் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, திவாகரு, கம்ருதீன் இவங்கெல்லாம் ஒரு அணியாகவும், இவங்கெல்லாம் அகைன்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா சபரி, இந்த கனி இவங்களுக்கு அகைன்ஸ்டா வந்து ஆக போறாங்க. ரம்யா இவங்களுக்கு எதிராக இருக்க போட்டாங்க. இப்போ வந்து இரண்டு அணியா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆட்டம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கேங்கா சேர்ந்து விளையாட ஆரம்பிக்கும் போது ஓ ஓட்டுக்களும் வந்து பாத்தீங்கன்னா தாறுமாறா போயிட்டு ஃபுல்லா ஒத்துவாங்க. இவங்களுக்கு இவ்வளவு தலைவன் நீ ஆவு நான் ஆவுன்னு சொல்லிட்டு டீம் வாரியா வந்து ஆட போறாங்க. ஆனா என்ன ஒரு கொடுமையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாவே தர்பீஸோட ராஜ்யத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். அதை நினைச்சாதான்டா ரொம்பவே கடுப்பா இருக்கு அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்ல நீங்க எந்த அளவு எதிர்பார்க்கறீங்க? கானா வினோத் அண்ட் பாத்தீங்கன்னா தர்பீஸ் வந்து இப்ப வந்து ராஜாவா இருக்காங்க. அதை பார்க்கவும் உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.